அளவுக்கு பெருசாக வளர்ந்தா அந்த அளவுக்கு வளரும். இதுதான் ஐசீனியா பொட்டிட்டா. இது ஜப்பான்லேருந்து வந்த புழு, வெளிநாட்டு புழு தான், ஜெர்சி மாடு மாதிரி. அடுத்தது இன்னும் ஒரு புழு இருக்கு, அது யுடிலஸ் யுஜீனியா. இது ஆப்பிரிக்காவினுடைய புழு. நம்ம கோணி ஊசி இருக்கு இல்லையா, துணி தைக்கிற ஊசி சைஸிலிருந்து கோணி ஊசி, சாக்கு தைக்கிற ஊசி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். இதுக்கு பேர், இது ஆப்பிரிக்கன் புழு. அடுத்தது மூணாவது ஒன்று லாம்பிரிட்டோங்கிற நம்ம தமிழ்நாட்டு புழு, பெரியோனிக்ஸ்னு ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டு புழு, நம்ம நாட்டு புழுக்கள் இது ரெண்டு. இதில் வேற ஒன்றுமே வேண்டாம், நாட்டு புழுங்கிறது நம்மகிட்டே இருக்குது. அந்த புழுக்களை நாமளே தேடி எடுத்துக்கலாம். நம்ம தோட்டத்திலே அந்த புழுவை நாம் வரவழைச்சிட முடியும். இந்த நாட்டு புழுக்கள் தான் சிறந்தது. அவங்க சொன்னாங்க நிபுணர்கள் வந்து அதில் மண்புழு உரத்தில் ரசாயனம் கலந்துடுது.